ஐயா, கும்பராசிக்கு லட்சுமி யோகம் அமையக்கூடிய திசை எதுங்க ஐயா?
ஒரு வீடுன்னு ஒன்று கட்ட ஆரம்பிச்சிட்டாவே இவங்களுக்கு லாபம் தான். இப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு எந்த திசை யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா, மனைவி வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய சொத்து, மனைவி வந்ததுக்கப்புறம் வீடு.
ம். கும்பராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுதோ அல்லது இடம் வாங்கும் பொழுதோ எதை இதெல்லாம் செய்யக்கூடாது?
ரிஜிஸ்ட்ரேஷனில் அவங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும்.
நம்ம உறவுகள் ஒரு கமெண்ட் போட்டுருவாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு, எங்களால் வீடு கூட வாங்க முடியல, சாப்பாட்டுக்கே நீங்கள் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் உறவுகளும் ஒரு வீடு வாங்கணும்ல, அதற்கான பரிகாரம் சொல்லுங்க ஐயா.
வீட்டில் பசுமாட்டை கூட்டிகிட்டு வந்து அந்த பசுமாட்டுக்கு பொதுவாக நிலமே அமையல, வீடே அமையல அப்படின்னா இந்த மூணு மாதம் வரக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு
ம்.
ஒருத்தருக்கு வீடே கட்ட முடியல, கும்பராசிக்காரங்களுக்கு நிலமே அமைய முடியல அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக நீங்கள் ஜாதகத்தையும் பார்க்க தேவையில்லை, ஒன்றும் பார்க்க தேவையில்லைங்க ஐயா. பசுமாட்டுக்கு அன்னாசி பழத்தை கொடுங்க, அது சாப்பிட்டுருச்சு அப்படின்னா
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா சுகமே சொல்க. திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்க ஐயா.
ஐயா, கும்பராசிக்கு லட்சுமி யோகம் அமையக்கூடிய திசை எதுங்க ஐயா?
கும்ப ராசி ஒரு லாபகரமான ராசி. பதினொன்றாம் இடத்துல லாபம் பெற்ற ஒரு ராசி தான். இவங்களுக்கு எல்லாமே லாபம் தாங்க சொல்ல முடியும். எப்போ லாபம் அப்படின்னா, ஒரு வீடுன்னு ஒன்று கட்ட ஆரம்பிச்சிட்டாவே இவங்களுக்கு லாபம் தான்.
ம். தங்கப்பாண்டியா சொல்வார், கும்பத்தில் கிரகம் வந்தாலே யோகம்தான் பாரு.
அதாங்க, கும்பத்தில் கிரகம் இருந்தாலே யோகம்னா, அந்த கும்பத்துக்கு நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் சுக்கிரன் தான் ஆட்சி பெற்ற கிரகம். அப்போ சுக்கிரன்னா வீடு. ஓலை குடிசையில் இந்த கும்பராசிக்காரங்க வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் பெருசாக கட்டணும்னு ஒரு ஆசையிலாக சின்ன ஓலை குடிசையோ இல்லை ஒரு ஆலோ பிளாக் கல்லிலேயோ ஒரு சின்ன குடிசை மாதிரி போட்டு ஒரு துளுண்டு எடுத்து ஒரு அடி வச்சு ஸ்டெப் எடுத்துட்டாவே வீடு அப்படியே கட்டடம் மாடி மாடியாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு வீட்டு யோகம் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் மனைவி வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய சொத்து, மனைவி வந்ததுக்கப்புறம் வீடு, மனைவி வேலையில் இருக்கக்கூடிய மனைவி, இது எல்லாமே இவங்களுக்கு இயற்கையாக தேடி வரும்னா கும்பராசிக்காரங்களுக்கு தேடி வரும்.
ம்.
மனைவியின் பேரில் சொத்து வாங்குவாங்க நிறையா. அந்த சொத்து எல்லாமே இருமடங்கு லாபத்தை கொடுக்கும்.
ம்.
மனைவியை மையப்படுத்தி எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் இவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு அடுக்குமாடி வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் இவங்களுக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா கும்பத்துக்கு மேலே தலை கவசம் இருக்குல்லங்க, மேலே கோபுர கலசம். அப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டு மாடி மூணு மாடி வீடெல்லாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு மாடி மூணு மாடி வீடுகள்லாம் கட்டுவாங்க.
ம். ம்.
குறைஞ்சது ஒத்த மாடியில் விடவே மாட்டாங்க.
ம்.
மேலே ஒரு மாடி இருக்கும், first floor, ground floor, first floor, second ஃப்ளோருன்னு தனியாக அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஹோம் தேட்டர் போட்டு, இல்லை ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி சாப்பாடு கீப்பாடெல்லாம் அவங்களே மேலே ஆக்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி இப்படியெல்லாம் அமைப்பாங்க.
ம்.
இப்படிப்பட்ட வீடெல்லாமே இவங்களுக்கு இயற்கையாக அமையணுங்கிறது விதி கொடுப்பனை. ஆனால் நிலம் மட்டும் அமையதில் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா அவர் மூணு கூடையவர் அவர் தான். அப்போ அந்த நிலம் அப்படிங்கிறது ஒன்று அவர் பேரில் வச்சுக்காம தாயோடைய பேர்லேயோ இல்லை மனைவியோடைய பேர்லேயோ அதை நுழைச்சிட்டாங்க அப்படின்னா வீடு யோகம் அது தன்னைப்பால் அவங்களுக்கு இயற்கை ஆயிரும். இப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு எந்த திசை யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்பயுமே மேற்கு திசை அப்படிங்கிறக்கூடிய தலைவாசல் அற்புதமாக இருக்கும்.
ம்.
இவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்தையும் வீடு கட்டக்கூடிய இடத்தையும் ஒரே இடத்துல வச்சுக்கலாம், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வடக்கு தலைவாசலும் இல்லைன்னா கிழக்கு தலைவாசலும், இந்த மேற்கு இல்லாமல் வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு திசைகளுமே இவர்களுக்கு யோகமான திசைகள் உள்ள ஒரு அமைப்பான வீடு தான். எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நல்லாயிருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுதோ அல்லது இடம் வாங்கும் பொழுதோ எதை இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க?
எப்பயுமே எட்டாம் இடம் தான் ஒருத்தருக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய சம்பவமே எட்டாம் இடம் தான். அப்போ இவங்க இந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது புதனுடைய ஆதிக்கம் உள்ள இடமா, அது உச்சம் பெற்ற இடமா. அங்கே ரிஜிஸ்ட்ரேஷனில் அவங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். டாக்குமெண்ட் விஷயத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்துக்கணும். ஈசி போடுறது, வில்லங்கம் போடுறது, இந்த மாதிரி என்ன ஒரு விஷயங்களாக இருந்தாலும் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். இவங்க வடகிழக்கு மூலையை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இப்போ இவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுறப்ப இந்த வடகிழக்கு மூலையை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி வீடு கட்டணும். ஏன்னா இவங்களுக்கு ஃபால்ட்டு ஒன்று ஆகுது, வாஸ்து தோஷம் குற்ற தோஷம் வருது அப்படின்னாவே இந்த வடகிழக்கு மூலையில் தான் பாதிப்பு கொடுக்கும்.
ம்.
அப்போ வடகிழக்கு மூலையில் என்ன பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா, இயற்கையாகவே வந்து வடக்கு கிழக்கு வந்து காலி இடம் அதிகம் விடாமல் இடத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டை கட்டிடுவாங்க. காலி இடம் விட்டு கட்டணும்.
ம்.
அதே மாதிரி இந்த வடக்கு கிழக்கு அப்படிங்கக்கூடிய இடத்துல தவறான சில விஷயங்கள் வந்துடும். தவறான விஷயங்கள்னால் மாடிப்படி, துணி துவைக்கிற கல்லை போட்டு அங்கே வச்சுருவாங்க, இல்லை செப்டிக் டேங்கை போட்டுருவாங்க. சில பேர் வந்து இந்த மாடிப்படி கிட்ட போட்டு பண்ணிடுவாங்க. இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது என்னென்னா அவங்க மன அளவில் நிறைய பாதிப்பு, அதே மாதிரி அவங்கள ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வீடு அமையாமல் போகிறது, இதெல்லாமே கொடுக்கும். அப்போ வடகிழக்கு மூலை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். இப்போ அவங்க வீடு கட்டுவாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே படிக்கட்டு கரெக்டாக அமைச்சிட்டாலுமே உள்ளே படிக்கட்டு வந்து தப்பாக வந்து இயற்கையாகவே தப்பாக வந்துடும். இந்த வடகிழக்கு மூலையில் படிக்கட்டு வந்துற மாதிரி வந்துடுவாங்க. இல்லைன்னா வடக்கு கிழக்கு, இல்லைன்னா வடகிழக்கு சார்ந்த பகுதியில் படிக்கட்டு போட்டு அந்த இடத்துல ஒரு சுமையை உருவாக்கிடுவாங்க. இதுல எல்லாம் அவங்க கொஞ்சம் கவனமாக நம்ம செயல்படணும், பார்த்துக்கணும். அந்த இடத்துல தான் நம்மளுக்கு ரிமார்க்கே வரும்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு யோகம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ யோகம் எங்கே இருக்குது அப்படின்னா தெற்கு திசை சார்ந்த பகுதி இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ம்.
இயற்கையாகவே இவங்க இடத்துல தெற்கு மேற்கு அப்படிங்கிறது கொஞ்சம் மேடான இடமாவே செட் ஆயிரும். எல்லாமே இருக்கும். கல்லாறை தனியாக இருக்கும், டைனிங் தனியாக இருக்கும், கிச்சன் தனியாக இருக்கும், பூஜை அறை தனியாக இருக்கும். ஒரு வீட்டில் என்னென்ன ஒரு பெரிய லக்ஸுரியான வீடு எப்படி இருக்கணுமோ அந்த லக்ஸுரியான வீடு அவங்களுக்கு கண்டிப்பாக இயற்கையாக அமையும்.
ம்.
அவங்களுடைய இடத்துலையே வந்து தொழில் செய்கிறதுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் போட்டு அவங்க இடத்துலையே, வேறு இடத்துல பத்து இடத்துல தொழில் செய்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் இருந்தாலுமே பர்சனலாக இவங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் ரூம்பு அவங்க இடத்துக்குள்ளேயே இருக்கும், அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கும்.
ம். ம்.
இப்படிப்பட்ட வீடு அதிர்ஷ்டமெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாக தேடி வரும்னா கண்டிப்பாக தேடி வரும். மனைவியின் மூலம் சொத்து உண்டு, மனைவியின் மூலம் வருமானங்கள் கிடைக்கும். அதே மாதிரி மனைவி பேரில் ஒரு சொத்து ஒன்று வாங்கிட்டா திருப்பி திருப்பி சொத்து இவங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த ராசிக்காரங்க தான் நிறைய ராசிக்காரங்களில் இவங்களும் ஒரு ராசிக்காரங்க. வாடகை வருமானம் கிடைக்குமானா நிறைய வீட்டை கட்டி நிறைய வாடகை வருது அப்படின்னா இந்த ராசிக்காரங்களுக்கு வாடகை வருமானம் கண்டிப்பாக உண்டுங்க ஐயா.
ம்.
அது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசிக்காரர்கள் வீடு கட்டுவதற்கும் நிலம் வாங்குவதற்கும் நிறைய வழிகளை சொல்லியிருக்கோம். வீடே வாங்க முடியல, நிலமே அமையல அப்படிங்கிற கும்பராசிக்காரர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா போட்ட உடனே நம்ம உறவுகள் ஒரு கமெண்ட் போட்டுருவாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு, எங்களால் வீடு கூட வாங்க முடியல, சாப்பாட்டுக்கே நீங்கள் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு சொல்கிறீங்க அப்படிம்பாங்க.
இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ம்
அந்த மாதிரி இருக்கும் உறவுகளும் ஒரு வீடு வாங்கணும்ல, அதற்கான பரிகாரம்னு சொல்லுங்க ஐயா.
ஐயா, இதில் வந்து என்னென்னா பங்குனி மாதத்தை நம்ம செலக்டட் பண்ணிக்கணும்.
நான் அதை கேட்கணும்னு நினச்சிங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு மாதம் சொல்கிறீங்களே, ஏன் அந்த மாதம் மட்டும் சொல்லிக்கிட்டே வர்றீங்க?
ஆ ஐயா, ஒரு விஷயம் என்னென்னா அந்த பங்குனி மாதத்துக்கு இவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்குது.
அதுக்காண்டி ஒரு வருஷம் பங்குனி மாதத்தில் வெயிட் பண்ண முடியாது இல்லையா?
அப்போ நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதத்துலேயே நீங்கள் பண்ண முடியல அப்படின்னா எப்பயுமே ஒரு ரயில் பொட்டி ஒன்று போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய திரியோண பொட்டியும் போகும்.
ம்.
அதை தான் நம்ம வந்து jothidam த்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறோம்.
ம். ம்.
நான் என்ன மாதம் சொல்கிறேனோ, இப்போ நம்ம இதோட நிறைய பதினோரு ராசிகளுக்கு நம்ம பேசியிருக்கிறோம், சில மாதங்களை சொல்லியிருக்கிறோம்.
ம்.
நீங்கள் அந்த மாதத்துலேயும் பண்ணலாம், அதனுடைய திரியோண மாதத்துலேயும் பண்ணலாம்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம என்ன மாதம் சொன்னோம், மாசி மாதத்தை சொல்கிறோம், இல்லை ஒரு பங்குனி மாதத்தை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
பங்குனியே வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி மாதம்.
ம்.
அதே மாதிரி ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம்.
ம்.
பங்குனி மாதத்தையும் வச்சுக்கலாம். அதனுடைய திரிகோண மாதத்தை நீங்கள் எந்த மூணு மாதத்தில் எந்த மாதத்தை வேணுமாலும் பர்டிகுலராக வச்சுக்கலாம். இல்லை நான் வீடு கட்டுறது கொஞ்சம் காலதாமதமானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பணம் சேர்த்தணும் அப்படின்னா இது வரைக்கும் இருந்து காத்திருந்து கூட நீங்கள் பண்ணலாம்.
ம்.
இது வந்து யோகத்தை கொடுக்கும்.
நிச்சயமா.
அப்போ பங்குனி மாதம் வரக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரு வாஸ்து குற்றம் இருக்குதுங்க, வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, என்னால் சமாளிக்கவே முடியல, ஒரு வாஸ்து குற்றம் இருக்குது, நாங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போக்கித்து கொடுத்துட்டீங்க, ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் நீங்கள் போக முடியாது.
ம். ம்.
அப்போ உங்களுக்குன்னு ஒரு பரிகாரம்னு ஒன்று வேணுமில்ல.
ம். ம்.
நீங்கள் உங்கள் நல்ல இடங்குது விசாலமாக இருந்தால் ஒரு பசுமாடு வாங்கி வீட்டில் கட்டி வளர்த்துங்க.
ம்.
இல்லைங்க இடம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னா வீட்டில் பசுமாட்டை கூட்டிகிட்டு வந்து அந்த பசுமாட்டுக்கு கோமாதா பூஜைன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
தெரியும், தெரியும்.
அந்த கோமாதா பூஜையை பண்ணுங்க, வாஸ்து குற்றங்கள் எவ்வளோ பெரிய குற்றமாக இருந்தாலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு தீந்துரும்.
ம்.
இது வாடகை வீட்டில் இருக்க குடியிருக்கக்கூடிய இவங்களுக்கு எல்லாம் சொல்கிற பேசுகிறோம். பொதுவாக நிலமே அமையல, வீடே அமையல அப்படின்னா நான் சொல்லக்கூடியது என்ன? பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. பங்குனி மாதம் அல்லது ஆடி மாதம், ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம், இந்த மூணு மாதம் வரக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு நான் நல்லா வசதியாக இருக்கிறேங்க, ஓரளவுக்கு நான் சமாளிப்பேன், என் என் லைஃப் ஸ்டைலில் ஒரு பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னா காமதேனு பசுவை தானம் பண்ணுங்க. வசதி இருக்கிறவங்க பசுவை தானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிலம், பூமி, சொத்து, கட்டடம் கட்ட முடியாதவங்க கூட கட்டியே தீருவாங்க.
நீங்க சொல்றத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நான் பணம் வச்சிருக்கேன் சார், இடம் இருக்கு சார். ஆனா என்னால வீடு கட்ட முடியல. அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்த பண்ணலாம்.
ஆ அதாவது நான் நல்லா, அதாவது எனக்கு இந்த பொருளை நான் தானம் பண்ணுற அளவுக்கு என் கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு டைப்பில் இருப்பாங்க.
ஆ. ம்.
சார் என்கிட்ட பணமே காசு இல்லாமல் தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க சிலர் இருப்பாங்க.
ம்.
சார் நான் மீடியமாக இருக்கிறேன், ஓரளவுக்கு என்னால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த மூணு பேர்த்துக்கு நம்ம சொல்லணுமில்ல, நல்லா லக்ஸூரியாக நல்லா இருக்கிறாங்க, பசுமாட்டை தானம் பண்ணுங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அது யாருக்கு பண்ணுங்கிறது நான் கடைசியாக சொல்கிறேன்.
ம்.
தானம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும்.
ம்.
சார் என்னால் அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க கோமாதா பூஜை உங்கள் வீட்டில் பண்ண முடிஞ்சால் கோமாதா பூஜை பண்ணுங்க.
இது ரெண்டாவது ஆப்ஷன்.
இது ரெண்டாவது ஆப்ஷன்.
ம்.
சார் என்னால் அதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா கோமாதாவோடைய தீர்த்தத்தை வீட்டில் எல்லாம் தொளிச்சு சுத்தமாக தொடச்சி பசுமாட்டை ஒரு சும்மானாச்சும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரம் கட்டி அது சாணமோ சிறுநீரோ கழிச்சாவே அவங்களுக்கு அந்த வீடு நிலம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு உருவாகக்கூடிய தன்மைகளை கொடுத்துரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த மூணு விதமான செயல்பாடுகளையும் அவங்க பண்ணுனாங்கன்னா மிகப்பெரிய ஒரு success அடையலாம். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை.
நிச்சயமாங்க. நீங்க இந்த ஃபர்ஸ்ட்டு ஒரு பாயிண்ட் சொன்னீங்கல்ல, இந்த போகியத்த குடுத்துருப்பாங்க.
ம்
ஆனா வாஸ்து சரியில்லாதவங்க மாட்டிக்குவாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாரி எக்ஸ்பீரியன்ஸ் என் நண்பர் ஒருத்தர் நடந்திருக்கு. அவர் ஒரு பத்திரிக்கையாளர்.
அவர் என்ன சொன்னார் என்கிட்டன்னா, ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு வாடகை வீட்டுக்கு. எனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியும் அந்த வீட்ல வாஸ்து சரியில்ல. நாங்க போனதுக்கப்புறம் தான் நெறைய பிரச்சனை அவருக்கு. நல்லா இருந்தவர் பணமே சுத்தமா இல்லாம ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது கூட வேற ஒருத்தர்ட்ட வாங்கி கட்டுற நிலைமைக்கு போயிட்டாரு. ஆனா, அந்த வீட்ட மாத்தணும், மாத்தணும், மாத்தணும் முயற்சி பண்றப்பலாம் மாத்தவே முடியல. இதெல்லாம் ஏங்கய்யா ஒரு வாஸ்து குற்றமான வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் மாத்தணும்னு நெனச்சா கூட மாத்த முடியலையே ஏங்கய்யா?
ஐயா, ஒரு நம்ம விதியை வந்து வெல்றதுங்கிறது சின்ன சமாச்சாரம் இல்லை.
ம்.
அந்த விதியை வெல்றதுக்கு தன்னுடைய மதியை வந்து நம்ம பயன்படுத்தணும். இப்போ நம்ம இப்போ உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு pariharangal வழிபாடுகள் நம்ம சொல்கிறோம். இதை நம்புறவங்க பாதி பேர் இருப்பாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது அப்படிம்பாங்க சில பேர். ஆனால் சில விஷயங்களை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். இதை செய் சொல்கிறதுக்கு சிறிய விஷயமா இருந்தாலும் சொல்கிறாங்களே, இப்போ சொல்கிறாங்களே, இது புகழ் சிறுசு கீர்த்தி பெருசு அப்படிங்கிறாங்களே, இது வந்து பெருசு. இதை பண்ணுனாவே அவங்களுக்கு ஒரு success, வாஸ்து குற்றத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். அடுத்தது சில மரங்களை வளர்த்தி உயிரோட்டம் பண்ணியும் இவங்க success அடையலாம்.
ம்.
அப்போ இந்த பசு மாட்டுக்கு அன்னாசி பழத்தை நீங்கள் குடுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பசுமாடு அன்னாசி பழத்தை மட்டும் அறுத்து கொடுக்குறப்ப அது சாப்பிட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு தோசை தீந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம். ஏன் சில பேர் சாப்பிடாதா?
கண்டிப்பாக சாப்பிடாதுங்க.
தோஷம் இருந்துச்சுனாவா?
தோசை இருந்து உங்களால் வீடு கட்ட முடியல அப்படின்னா அன்னாசி பழத்தை அதை சாப்பிடவே சாப்பிடாது.
இது புது தகவலா இருக்குங்கய்யா.
நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்க ஐயா. நீங்கள் ஒருத்தருக்கு வீடே கட்ட முடியல, கும்பராசிக்காரங்களுக்கு நிலமே அமைய முடியல அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக நீங்கள் ஜாதகத்தையும் பார்க்க தேவையில்லை, ஒன்றும் பார்க்க தேவையில்லைங்க ஐயா.
ம்.
பசுமாட்டுக்கு அன்னாசி பழத்தை கொடுங்க, அது சாப்பிட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் வந்துருச்சு, நிலம் கட்ட நிலம் வாங்கக்கூடிய யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
சாப்பிடலைன்னா இன்னும் உங்களுடைய கர்மா தீரலின்னு அர்த்தம்.
அப்ப நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஒருவேள அவருக்கு நேரம் சரியில்லாதனால தான் அந்த வீட்ல போய் மாட்டிக்கிட்டாரு.
நேரம் சரியில்லாதனால தான் போய் மாட்டிக்கிறாரு, வரவும் முடியல, மீளவும் முடியல.
ஆ அதுலருந்து வரவும் முடியல. சென்னைக்குள்ள ரென்ட்ட லேட்டா குடுன்னு சொல்ற ஓனர பார்த்திருக்கீங்களா?
இல்லைங்களா? அப்படி யாரும் இல்லையே.
அந்த ஓனரு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ரென்ட் குடுக்கலன்னா பரவாயில்லங்க, வர்றப்ப குடுங்கன்னு வெயிட் பண்ண சொல்றாரு.
வெயிட் பண்றாரு, முடுக்கவும் மாட்டேங்கிறாரு அவரு.
ம். ஆமா, விட மாட்றாரு. அவருக்கு அந்த கம்ஃபோர்ட் ஜோன குடுத்து, குடுத்து உட்கார வைக்கிறாருங்கய்யா. இது ஆ.
சிறப்பு சிறப்பு தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த பசுமாட்டுக்கு அன்னாசி பழம் கொடுக்கறது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அன்னாசி பழத்தை நம்ம மரத்தை அதுக்கு உயிரோட்டம் பண்ணலாம். அன்னாசி மரத்தை ஒரு கோயில் குளம் இல்லை உங்களுக்கு இடம் இருந்தால் அந்த மரத்தை அந்த செடியை வச்சு தண்ணி ஊற்றி அந்த மரம் வளர வளர மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அன்னாசி பழத்தை தானம் பண்ணலாங்க.
ம்.
நிறையா பேர்த்துக்கு தானம் பண்ணலாம், சாப்பிட்ற மாதிரி தானம் பண்ணலாம்.
யாருக்கு தானம் பண்ணணும்?
இது யாருக்கு தானம் பண்ணணும் அப்படிங்கிறது, பசுமாட்டவே நம்ம தானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம்.
ம், ம்.
அன்னாசி பழத்தையும் தானம் பண்ணலாம். அது நம்ம யாருக்கு பண்ணுறங்கிறது தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நோயாளிகளை நீங்கள் பார்க்கும் பொழுது, அதை சும்மா பார்க்க போலினாலும் இவங்களுக்கெல்லாம் ஒரு இடம் அமையலைன்னா, நீங்களே யாராச்சும் ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுன்னா அன்னாசி பழத்தை வாங்கிட்டு நீங்கள் போயிருங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடியவங்களுக்கு, நோயாளிகளுக்கு கொடுக்கலாம். இந்த ஹாஸ்பிட்டலில் கடைநிலை ஊழியர்கள்னு வேலை செய்கிறவங்க இருப்பாங்க.
ம்.
இந்த வண்டி தள்ளுறவங்க, அந்த ஆஸ்பத்திரியில் துடைக்கிறவங்க, கூட்டுறவங்க, இவங்களுக்கு இந்த அன்னாசி பழத்தை தானம் பண்ணிங்கன்னா, இந்த வசதி இல்லாதவங்க, வசதி இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு ஆளுகளை செலக்டட் பண்ணி பசுமாட்டை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்களேன். அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு, அந்த கடைநிலை ஊழியர்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு தோசை கண்டிப்பாக தீருங்க.
நிச்சயமாங்க, நிச்சயமா. பரிகாரமெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
சுகமே சொல்க. வணக்கங்க ஐயா.